அதிமுகவுடன் கூட்டணி என வரும் செய்திகள் அடிப்படை ஆதாரமற்றவை என தவெக தெரிவித்துள்ளது.
அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதாக வெளியாகக்கூடிய செய்தி முற்றிலும் தவறானது என்று தமிழக வெற்றிக் கழகம் விளக்கம் அளித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிட்டிருக்கூடிய அறிக்கையில், விஜயின் வழிகாட்டுதல் படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியாக தமிழ்நாட்டு மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று தமிழக வெற்றிக் கழகம் அடைந்து வரக்கூடிய எழுச்சியை மடைமாற்றம் செய்யக்கூடிய உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற செய்திகள் பரப்பப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தொடர்பு படுத்தி நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவலை கொண்டு செய்தி வெளியிட்டிருப்பதாகவும் இந்த செய்தி முற்றிலும் தவறானது என்றும் அடிப்படை ஆதாரமற்றது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்பு படுத்தி பரப்பப்படக்கூடிய இதுபோன்ற பொய்ச் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்றும் பெரும்பான்மை வென்று தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கான நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள் என்றும் ஆனந்த் தெரிவித்துள்ளார்.
மற்ற கட்சிகள் குறித்தும் அவர்கள் கூட்டணி குறித்தும் தன்னிடம் கேட்க வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுகவுடன் விஜயின் தவெக கூட்டணி இல்லை என்ற கேள்விக்கு கரகாட்டக்காரன் பட காமெடியை கூறி கிண்டலாக பதிலளித்தார்.
அதை நீங்க என்னட்ட கேட்கணும், என்ன செய்யணும்? அவர் அவரோட போறாரு, இவர் இவரோட போறாரு அப்படின்னா இந்த காரை அன்னைக்கு அவன் வச்சிருந்தான் கரகாட்டத்தில் வரல, இப்ப யார் வச்சிருக்காங்கிறதெல்லாம் அந்த நகைச்சுவையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்க தயாரா இல்லை.
திமுகவும் பாஜகவும் நேரடியான கூட்டணியில் இருப்பதாகவும் சீமான் விமர்சித்தார்.
நீங்க அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வெளியிட்டீங்க கூட்டணியில் இருக்கும்போது, ஆனா பாரதிய ஜனதா வரல, கூட்டணியில் இருக்கும்போதே வரல. நாங்க கூட்டணியில இல்ல, ஆனால் எங்களுக்காக ராஜ்நாத் சிங் வந்து வெளியிடுறாங்க, அந்த அரசை வெளியிடுது எங்க அப்பாவுக்கு காசு அப்படின்னு. இதுல இருந்து தெரிஞ்சுக்கங்க, கூட்டணி வைத்திருந்தும் வரல பிஜேபி, கூட்டணி வைக்காமலே வருது திமுகவுக்கு.
கூட்டணி என்பது தற்கொலைக்கு சமமானது எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலும் தனித்துதான் போட்டி எனவும் சீமான் தெரிவித்தார்.